வைகுண்டநாதனை
வைகுண்டநாதனை வந்தனம் செய்திடவே,
வைகுண்டநாதனை வந்தனம் செய்திடவே,
வைகுண்டநாதனை வந்தனம் செய்திடவே, வாழ்வில் வழி காணும்,
வாழ்வினில் வழி காணும்.
வாழ்வில் வழி காணும் வல்வினைகள் ஓடும், வாழ்வில் வழி காணும் வல்வினைகள் ஓடும். பார்க்கடல் வாசன் பதம் பணிந்திடுவோம்,
மக்கள் வாசம் பணித்திடுவோம்.
பாவ விமோசனம் அடைந்திடுவோம். பார்க்கடல் வாசன் பதம் பணிந்திடுவோம். பக்தர்கருள்பவனே பரந்தாமா கண்ணா பாரினில் உனை பாட பதமல தந்தருள்வாய். பக்தர்கருள்பவனே பரந்தாமா கண்ணா பாரினில் உனை பாட பதமல தந்தருள்வாய். கேட்டினில் உன் புகழை, கேட்டில் உன் புகழை எழுதாத நாளும் இல்லை, கேட்டில் உன் புகழை எழுதாத நாளும் இல்லை. எங்கவனே உன்னை எண்ணாத நாளும் இல்லை. பார்க்கடல் வாசன் பதம் பணிந்திடுவோம், பாவ விமோசனம் அடைந்திடுவோம். பார்க்கடல் வாசன் பதமோ. ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண, நமோ நம நாராயண. பராபரத்தில் பரந்தோன்றி பரத்தில் சிவன் தோன்றி சிவத்தில் சக்தி தோன்றி சக்தியில் சதாசிவம் தோன்றி சதாசிவம் மகேசன் தோன்றி மகேஸ்வரர் உத்தரம் தோன்றி உத்தரம் மகாசன் தோன்றி மகாவிஷ்ணு பிரம்மா தோன்றி பிரம்மாவில் அப்போ தோன்றி அப்போ வாயு தோன்றி வாயுவிலே பிருத்திவி தோன்றி பிருத்திவி அன்னம் தோன்றி அன்னத்திருச்சிகள் தோற்றுவிக்கப்பட்டன. சிருஷ்டி திதி சங்காரம் சொல்லக்கூடிய முத்தொழுக்கும் நீலாக விளங்கக்கூடிய சிருஷ்டிகர்த்தா பிரமன் உலக உற்பத்திக்காக முதல் நாள் தோற்றுவிக்கப்பட்ட அவர்கள் கரத்தில் அமலை துறவரத்தை நாடி சென்றுவிட்ட ஒரு கணத்துக்காக கோபம் கொண்ட ஒரு ஐந்து பத்திகளை படைத்தான். அப்படி படைத்து நீங்களாத உலகத்தை உத்தரவிட்டான் பிரம்மன். அந்த வழியில் அனைவருமே நடந்தார்கள். யாவற்றை விடுதலை வீட்டு திருமதி கைக்கொண்டு அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, கரகபிரியா ருத்ரா, கனிப்பிரியா கந்தா, கரகர பிரியா சுந்தரமா, கனகப்பிரியா நாரதால் சொல்லக்கூடிய இன்று நான் அதிக வளைக்கொண்டு சத்தியலோகத்தை அதிபதியாக வீட்டிருக்கக்கூடிய அந்த சிருஷ்டிகர்த்தா பிரமனுக்கு ஆசிரியையும் பெற்று இரண்டாவதாக வைகுண்டம் என்று காக்கும் கடவுள் அந்த பரந்தாமன் விட்டு மூன்றாவதாக கைலாயமலை சென்று அந்த அரவணைக்குள் உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவதற்கு நிலவுலாவை நீர்மணி நீ அழகில் சோதுவன் அம்பல தாழ்வான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்கு அப்பேற்பட்ட அந்த கைலாசநாதனையும் அந்த பிரசன்னால் சாரல் உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உருவாய் கலியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் முருகா என்று இந்த வேலிமலை சாரலோரமாக வருவாலும் கூட ஒரு நாளைக்கு இடத்துல தங்கி ஒரு கழகத்தை செய்ய ஒருவேளை அந்த கழகத்தை செய்வது சிரசாக்கப்பட்டதோ ஆயிரத்தெட்டு சூட்டாக வெள்ளிக்கிழக்கு நாள் கொடுக்கப்பட்ட சாபம். ஆகையினாலே கழகம் எங்கே எங்கே கழகம் என்ற உலகமெல்லாம் சுற்றி வரக்கூடிய நான் வாழ்க்கையில் எந்த ஒரு வேலையை தொடங்கணும்னாலும் முத முத கும்பிடுற தெய்வம் அப்படின்னா யாரு சொல்றா? அதுதான் இந்த பிள்ளையார், விநாயகப் பெருமான். அப்பேற்பட்ட அந்த விநாயகப் பெருமான் நடக்கிற பொழுது எல்லா நன்மையாகவே அமைய வேண்டும் என்ற ஒரு காலக்கணக்கோடு அத்தி முகத்தோடை ரணார் திருமகனை சக்தியின் முதல்வனை சித்தியின் கணவனை முத்துகள் நிரம்பி நித்தம் தொழுவனை என்கிற செல்வமெல்லாம் அள்ளித்தரக்கூடிய அந்த செல்வங்களை வருகின்ற பொழுது எல்லா நன்மையாகவே அமைய வேண்டும். நாராயண
Hello hello hello.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே,
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே,
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே, சிவகுல தவ கொழுந்தே
குல தவ கொழுந்தை
என்னை இங்கு சீருடன் காண்பவனே,
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே.
ஆதிக்கும் காரணமே பிள்ளை முக ஆனந்த பூரணனே,
ஆதிக்கும் காரணனே பிள்ளை முக ஆனந்த பூரணனே,
ஆதிக்கும் காரணமே பிள்ளை முக ஆனந்த பூரணனே, பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கும் பெரியவனே நேசா,
பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கும் பெரியவரே நேசா.
கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே, நல்லோர் செயலிலெல்லாம் உடலுக்கும் வல்லவ கணபதியே,
நல்லொரு செயலிலெல்லாம் உணர்வு வல்லவ கணபதியே,
நல்லோர் செயலிலெல்லாம் உடலுக்கும் வல்லவ கணபதியே, தீமதி வைத்து அருள்வாய் விமோசனம் தந்தவனே.
தீவழி திருத்தி வைத்து அருள்வாய் விமர்சனம் செய்தவனே.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே.
வாமன மாயவனால் வெற்றி கொள்ள வாழ்த்துக்கள் சொன்னவனே.
பாமனமாயவனா வெற்றி கொள்ள வாழ்த்துக்கள் சொன்னவனே.
வாமன மாயவனால் வெற்றி கொள்ள வாழ்த்துக்கள் சொன்னவனே. பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கும் பெரியவனே நேசா.
பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கும் பெரியவரே நேசா.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. சிவகுல தவ கொழுந்தே
தவ கொழுந்து என்னை இங்கு சீருடன் ஆள்பவனே. செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே.
இப்படி அந்த விநாயகர் தொடங்கப்பட்ட வேலிமலை சாரல் ஆங்கார உள்ளடக்கி ஐம்பது சுத்தரத்து தூங்காமல் தூங்கி சுகப்படுவது காலம். அழகான இடம், பெருமையான இந்த இடம். இந்த இடத்துக்கு நான் ஏன் வந்திருக்கேன் யாருக்காவது தெரியுமா? எந்த விஷயத்தையுமே சொன்னா தான் தெரியும். சொல்லலாம் தெரியுமா? அழகான இடத்திலே பெருமையான ஒரு கல்யாணம். கல்யாணத்தை முதல் எட்டு வகையா பிரிச்சான். பிரம்மம், பிரசபத்தியம், ஆருடம், தெய்வம், ஆசுரம், ராக்கதம், காந்தர்வம், பைசாசம். அப்படி எட்டு வகை திருமணத்துல திருமணம் கல்யாணம் யாருக்கு? வெட்டிக்கார கல்யாணம் யாருக்கு?
வள்ளி
ஆ, முருகனுக்கு.
வள்ளி முருகனுக்கு
முருகனுக்கு தான் கல்யாணம். அப்பேற்பட்ட முருகனுக்கு இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு ஊரே ஒண்ணு ரெண்டு பொண்ணையும் மாப்பிள்ளை முடிவு பண்ணி தேரா ஒரு மேட்டுப்பட்டிக்கு கூட்டிட்டு வந்தாச்சு.
ம் இது பண்ணி சரி.
அவங்க நடத்துற கல்யாணம் அற்புதமா தான் இருக்கு.
ஆ
ஆனா இவங்க நடத்துற கல்யாணம் தான் பெரிய கோளாறா இருக்கு.
ஆ
ஆமையா, அதைத்தான் நம்முடைய நம்முடைய முன்னோர்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாம் ஒவ்வொரு விஷயத்தை நமக்கு சொல்லி கொடுத்தாங்க.
அப்படின்னு
அதுல ஒவ்வொரு காரணம் இருந்தா தை பிறந்தால் என்ன வழி பிறக்கும்?
வழி பிறக்குங்க.
தை பிறந்தால் என்ன வழி பிறக்கும்னு கேட்டேன். தை பிறந்தால் வழி பிறக்கும். நடக்கிற மாதம் தை மாதம். தை பிறந்தால் என்ன வழி பிறக்கும்னு கேட்டேன். அதுல நம்மால் தான் சொன்னேன், தை பிறந்தால் வழி பிறக்கும் நம்மால் தானே சொன்னேன். ஆனா நம்மால் தான் சொன்னான் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு. ஆனா என்ன வழி பிறக்கும்னு யாருக்கும் தெரியல பாருங்க.
அந்த விவரம் இல்லாம சொல்லல, தை பிறந்தால் வழி பிறக்கும்னு அழகான ஒரு காரணத்தோடு அற்புதமா சொன்னாங்க. அதனாலதான் அம்மா ஒரு பிள்ளையை பெற்றெடுத்த உடனே அந்த அம்மா அந்த பிள்ளைக்கு என்ன விஷயம் சொல்லுவா தெரியுமா? உன்னை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாண்டா என் மடியிலே அமர வைத்து என் மார்பகத்துல உனக்கு பால் ஊட்டி உன் பசியை போக்குவேன். ரெண்டு வருஷம் தாண்டா இந்த தாய் உன் பசியை போக்குவா. ஆனா காலம் பூரா கடைசி வரைக்கும் உன் பசியை போக்கக்கூடிய தாய் எது தெரியுமாடா? அவ தாண்டா இந்த பூமாதாய். அதனால தாண்டா வாழ்க்கையில சாப்பிடுற பொழுது நீ சாப்பிடுற சாப்பாட்டை குனிஞ்சு சாப்பிடணும் அம்மா நமக்கு சொன்னா. ஏன் சொன்னா தெரியுமா? நம்ம சாப்பிடுற சாப்பிடுற உணவு அது அத்தனை விளைகிறது இந்த பூமியில. இந்த பூமியில விளைஞ்சதை தாண்டா அறுவடை பண்ணி இந்த உலகமே சாப்பிடுது. என் பசியை போக்கி எனக்கு உணவு கொடுத்த இந்த பூமாதாயே உமக்காக ஒரு நன்றிங்கிறதுக்காகத்தான் சாப்பிடுற சாப்பாட்டை குனிஞ்சு சாப்பிடுறான்னு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு காரணம். அதை விட ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? குடிக்கிற தண்ணியை அண்ணாந்து குடிடான்னா. ஏன் தண்ணியை ஏன் அண்ணாந்து குடிக்கணும்? என் தாகத்தை தீர்த்து எனக்கு தண்ணி தந்த இறைவா நீ இருக்கிறது மேல, உமக்காக ஒரு நன்றின்னா. குடிக்கிற தண்ணியை அண்ணாந்து குடிக்க சொன்ன, சாப்பிடுற சாப்பாட்டை குனிஞ்சு சாப்பிடுன்னு சொல்லி மேலையும் கீழையும் நன்றி சொன்னவன் உலகத்துல யாருன்னு கேட்டா அவன் தமிழன் மட்டும்தான், வேற எவனுமே அல்ல. அதனாலதான் அம்மா அழகான விஷயம் அற்புதமா நமக்கு சொன்னான். அந்த வகையில சொன்னான், தை பிறந்தால் வழி பிறக்கும்டாங்க. ஆடியில விதை விதைச்சா எப்ப அறுவடைன்னு தெரியும். ஆனா இன்னைக்கு பாருங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னா அவன் காரணம் இல்லாமல் சொல்லல. பத்து ஏக்கர்ல அற்புதமா விவசாயத்தை பண்ணி வச்சிருந்தான். அந்த பக்கம் ஒருத்தன், இந்த பக்கம் ஒருத்தன் விவசாயத்தை பண்ணி வச்சிருந்தான். இன்னைக்கு அந்த நெல்லே இல்லை. பொன்னி நெல் விதை விதைச்சோம்னா எப்படி இருக்கும்? இவ்வளவு உயரம் கருது விளைஞ்சு அப்படியே வரப்புல சாஞ்சு கிடக்கும். அப்படி வரப்புல சாஞ்சு கிடக்கிற பொழுது அந்த வயக்காரன் கேட்கிறான் இவனை பார்த்து, என் வயலுக்கு நான் போகணுமே, எனக்கு எப்படா வழி கிடைக்கும்னா? கருதெல்லாம் விளைஞ்சு வரப்புல சாஞ்சு கிடக்கே, எனக்கு எப்படா வழி கிடைக்கும்னா? அதுக்கு தான் இவன் சொன்னான், கவலைப்படாதடா, தை பிறந்துருச்சுன்னா அறுவடை நாள் வந்துடும், எல்லா கருதையும் அறுத்துருவோம், வரப்பு சும்மா கிடக்கும், நீ போறதுக்கு நல்ல வழி கிடைக்கும்னா. இதைத்தான் நம்மால் சொன்னான், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு அழகான காரணத்தை நமக்கு சொல்லி கொடுத்த விஷயம். ஆனா கல்யாணம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. அந்த கல்யாணம் எல்லாம் இன்னைக்கு நம்ம சரியா நடத்துறோமா அப்படின்னா கொஞ்சம் சந்தேகம் தான். அப்படி ஒரு காரணத்தோடு இந்த இடத்தை வைத்து பார்க்கிற பொழுது இந்த இடத்தை வர்ணிக்கணும் அப்படின்னு மனசுக்கு ஒரு ஆசை. எவ்வளவு ஆசை இருந்தாலும் கூட அற்புதமான பெருமையான அன்பான இந்த அன்பெல்லாம் வைக்கிற பொழுது அன்பு உலகம் நடந்த பெருமையோடு வர்ணிக்கணும் அப்படின்னா இடத்தை எப்படி வர்ணிக்கணும் தெரியுமா? அன்பு மலர்களே நம்பியிருங்களே, நாளை நமதே,
இந்த நாளும் நமதே.
அம்மா அழகான ஒரு ஆம்பளை பிள்ளையை பெத்தெடுத்துட்டாங்க. உட்கார்ந்துருக்க அத்தனை தாய்மாருக்கு ஒன்று சொல்றேன், அம்மா அழகான ஒரு ஆம்பளை பிள்ளையை பெத்தெடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த அம்மா அந்த பிள்ளையை வளர்க்குற விதம் இருக்கு. உட்கார்ந்துருக்க மாதிரி அத்தனையும் இந்த பிள்ளைகளெல்லாம் வளர்க்குறதுக்கு அம்மா எவ்வளவு கஷ்டப்படுவா தெரியுமா? என்னை பெத்த ராசா ஒரு வாய் சாப்பிட்றாம்பா, என்னை பெத்த என் மகனே நீ வாழ்க்கையில் இப்படி இருக்கணும்டாம்பா, என்னை பெத்த என் செல்லமே நீ இப்படி வாழணும்டாம்பா. சூர்யா, அம்மா புள்ளைய அவதான் பெத்தா, அவ பெத்த ஆம்பளை புள்ளைய அம்மா என்ன சொல்றா பாரு, என்ன பெத்தவனே என்ன பெத்தவனே என்ன பெத்தவனேன்னு அந்த அம்மா சொன்னா அந்த புள்ளைய அந்த அம்மாவை பெத்த இல்ல. அதுக்கு அழகான காரணம் சொன்னா பாரு அம்மா, மகனே ஏன் தெரியுமாடா உன்ன எங்க அப்பனுக்கு சமமா என்ன பெத்தவனேன்னு நான் ஏன் சொல்றேன் தெரியுமா? அன்னைக்கு எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் சேர்ந்ததுனால நான் பிறந்தேன். நான் பெரியவளாய் உங்க அப்பனுக்கு வாக்கப்பட்டு உன்னை பத்து மாசம் வயிற்றுல சுமந்து பத்தாவது மாசம் நீ வெளியில வந்துட்டீங்க, அதுக்கு பிரசவம்னு பேரு. உனக்கும் உயிர் கிடைச்சிரும், எனக்கும் உயிர் கிடைச்சிரும். ஒருவேளை அதுல சிக்கல் ஏற்பட்டா உன் உயிர் போகுமோ இல்லை என் உயிர் போகுமோ அது எனக்கு தெரியாது. ஆனா உன்னை பத்து மாசம் வயிற்றுல சுமந்து பத்தாவது மாசம் எந்த பிரச்சனையும் இல்லாம நீ வெளியில வந்து இந்த அம்மாவுக்கு மீண்டும் உயிரை கொடுத்துருக்க. அன்னைக்கு எங்க அப்பா கொடுத்த உயிரை விட இன்னைக்கு நீ கொடுத்த உயிர் முக்கியம். அதனால தான்டா எங்க அப்பனுக்கு சமமா உன்னை என்னை பெத்த ராசா அப்படின்னு கொஞ்சம் ரகசியத்தை சொன்னவர் அம்மா. இல்லைன்னா அம்மா அவ பெத்த பிள்ளைய போய் என்ன பெத்தவனே என்ன பெத்தவனேன்னு அவ சொல்லுவாளா அப்படின்னா சந்தேகம். அதுக்காக தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் வழி சென்ற நாளை நமதே.
நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே.
ஆசம் என்னும் போர் வழி வந்த பாசமலர் கூட்டம் வாழும் அழகில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
ஆசம் என்னும் நூல்வழி தந்த ஆசமலர் கூட்டம் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
மூன்று தமிழும் ஓரிடம் இருந்து வாழ வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று வாழ வேண்டும் காவிய சிந்து.
அந்த நாள்
நாளை நமதே, நாளும் நமதே.
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே
நல்ல குடும்பம்
ஒளிமயமாக
வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவிலில் வைத்த
வெள்ளி தீபங்களே, குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
நாடு வீடும் உங்கள் நம்பி,
நீங்க தானே அண்ணன் தம்பி,
நாடு வீடும் உங்கள் நம்பி,
நீங்க தானே அண்ணன் தம்பி. எதையுமே
தாங்கிடும்
எதையுமே தாங்கிடும் இதயங்கள் மாறாது. நாளை நமதே,
நாளும் நமதே.
நாளை நமதே, இந்த நாளும் நமதே.
இப்படி அழகாக அற்புதமாக நிலத்தை வர்ணித்துக் கொண்டிருக்கலாம். இருந்தாலும் கூட அடதற்கு மரங்களும் அழகான சோலைகளும் வானத்தை துரத்துகின்ற வண்ண மேகங்களும் ஓடி நீர் ஓடி விடுகின்ற பூக்களும் கணிதென்று காண ஓசையும் கண்ணை கொண்ட அழகு மலைகளையும் பார்க்கின்ற பொழுது
இல்ல இல்ல இல்ல. ஆ ஓகே.
நாரதர் என்ன ஒன்றும் புரியலைன்னு ஐயா கொஞ்சம் படிச்சு கொடுத்துருங்க ஐயா. அன்பு கொடுக்குறாங்க. அன்புள்ளதுக்கு இந்த வெளிச்சத்தில் நின்று கண்ணெல்லாம் சரியாக தெரிய மாட்டேங்குது, வேற ஒன்றும் இல்லை. ஐயா இருக்காரா? சரி, அப்போ நான் யோசனை பண்ணி சொல்லிடுறேன், படிச்சு சொல்லிடுறேன். அன்பை கொடுத்து பெருமை சேர்த்த அன்புள்ளதுக்கு நன்றி. நன்றி கலந்த வணக்கம். நிறைய தளர்த்தி வைத்து பார்க்கின்ற பொழுது வடதற்கு மரங்கள் அழகான சூழல்கள் வானத்தை துரத்துகின்ற வண்ண மேகங்கள் ஓடி நீர் ஓடி குதிர்கின்ற பூக்களும் அற்புதமான இந்த குறிஞ்சி நிலத்தை பார்க்கின்ற பொழுது ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல் புரிவதும் வழக்கம். அற்புதமான இடம். இடத்துக்கு என்ன பேரு? குறிஞ்சி நிலம்னு பேரு. இதெல்லாம் என்ன மரம் யாருக்காவது தெரியுதா? என்னையா நம்மளுது? சரி, இந்த மரம் எல்லாம் என்ன மரம்னு கேட்கிறேன்.
சந்தன மரம்.
ம், புங்க மரம், புளிய மரம், சரி, ஆலமரம், அரச மரம். சந்தோஷம் தான். அற்புதமா சொன்னார். புங்க மரம், புளிய மரம், ஆலமரம், அரச மரம். இந்த ஆலமரத்துக்கும் அரச மரத்துக்கும் மகிமை நிறைய இருக்கு. நம்ம வீட்டில் ஒரு மாடு கண்ணு போட்டுச்சுன்னா இந்த இளங்கொடிங்கிற நச்சுக்கொடி இருக்கு பத்தியில, அதை கொண்டு போய் எங்கே கட்டுறோம்? ஆலமரத்துல. அது ஏன்னா கொண்டு போய் ஆலமரத்துல கட்டணும் தெரியலையா? அப்ப ஏன் கட்டி?
அதுக்காகத்தானா? ஆஹா, என்ன அற்புதமான விஷயம். சரி, இது ஒரு வகையில் இருக்கட்டும். இந்த மர வகையில ஆண் மரம் பெண் மரம் ஏதாவது இருக்கா? அப்ப இருக்கா? ஏதாவது இருக்கா?
ஆமா, பனை மரம் இருக்குல்ல,
என்ன விவசாயம் பண்றவங்க உங்களுக்கு இத என்ன என்ன மரம்? அது என்னடா நொங்கு மரம் போச்சா எல்லாம்?
இருந்து ஏறி விழுந்தா நொங்கு விழுந்தா நொங்கு மரம்.
ஆண் மரம் பெண் மரம்னா எந்த மரம் சொல்றான்?
பனை மரம்
அதுக்கு பனை மரம்னு பேர். என்ன நொங்கு மரம்னா நொங்கு மேல காய்ச்சிச்சுன்னா நொங்கு மரம் அது. பனை மரம். இந்த பனை மரத்துல மட்டும்தான் ஆண் மரம் பெண் மரம். இதானே. எனக்கு என்ன சந்தேகம்னா, ஒரு வேப்ப விதையை நட்டு வச்சோம்னா என்ன மரம் வரும்? ஒரு புளிய விதையை நட்டு வச்சோம்னா இந்த பனை மரம் சொல்றாங்கல்ல, எதை நட்டு வச்சா பனை மரம் வருது? ஆ, விதை ஒண்ணு தானே, பணம் கொட்டைங்கிற ஒரு விதை தான். இதுல எப்படிங்க ஆண் மரம் பெண் மரம் வருது? ஏன் பேசாம உட்காந்துருக்கீங்க? எப்படி வருது? ஆஹா, ரொம்ப சந்தோஷம் ஐயா.
இளங்குடியை கீழே கட்டின ஆலமரத்தில் கூட கட்டுறோமா இளங்குடியை?
ஆமா,
இல்லையே, பால பாலமரத்தில் கட்டுறோம். பாலமரத்தில்.
அதெல்லாம் தவறு. நீங்க செஞ்சா அது தவறு. அது தெரிஞ்சுக்கணும் முதல்ல. கொண்டே பாலை மரத்தில் கட்டினா பாலை மரத்தை தான் நம்பிக்கையா? அதெல்லாம் தவறான விஷயம். இன்னைக்கும் தை மாதம் ஒன்னாம் தேதி, நல்லா தெரிஞ்சுக்கணும். தை மாதம் ஒன்னாம் தேதி இங்க உட்காந்துருக்க ஆம்பளை அத்தனை பேரும் பொங்க பூங்கிற அந்த பொங்கப்பூ, ஆவாரம்பூ, மா இலை, இதை மூணையும் வயல்லையும் வீட்டில் வைக்கிற வழக்கம் உண்டா? வைக்கிறோமா இல்லையா? வயல்ல கொண்டு போய் எங்க வைக்கிறோம்? வைக்கிறீங்களா? இது ஏன் கொண்டு போய் வயல்ல சனி பண்ணி வைக்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். ஏய்யா வைக்கிறியா? சொல் சொல்ல, எதுக்கு வைக்கிறியா?
வைக்க சொன்னாங்க, வைக்கிறாங்க.
ஒரு விஷயம் தெரியுமா? முதல்ல இந்த நாடகத்தை நீங்க ஏன் வைக்கிறீங்கிற விஷயத்தை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீங்க நாற்பது வருஷமா நடத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல இந்த நாடகத்தை நம்ம ஏன் வைக்கிறோம்? முருகனுக்கு மாலை ஓட்டு, காலையில யாத்திரை, சைக்கிள் யாத்திரை. இந்த நாடகத்தை ஏன் வைக்கணும் தெரியுமா? காலையில கிளம்புற பொழுது மங்களகரமா சந்தோஷமா கிளம்பணும். மற்ற நிகழ்ச்சியோட வந்துருச்சு, அதெல்லாம் காசு கூட, நான் அதை குறை சொல்லலை, நடக்கிறத சொல்றேன். அந்த நிகழ்ச்சியெல்லாம் சரியா ஒரு எட்டு மணிக்கு ஆரம்பிச்சு ரெண்டு மணிக்கு முடிஞ்சிடும். அதானே உண்மை, முடிஞ்சிடும். அந்த நிகழ்ச்சியை பார்த்த இந்த கூட்டத்தில் உள்ள ஒரு அம்மா இன்னொரு அம்மாவை வா வீட்டுக்கு போவோம்பா, ரெண்டு மணிக்கு நிகழ்ச்சி முடிஞ்சிடும், வா வீட்டுக்கு போவோம்பா. அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்லுவா தெரியுமா? இன்னும் விடியலேம்பா. ரெண்டு மணிக்கு பொழுது விடிய விடியலேம்பா. அந்த விடியலேங்கிற வார்த்தை பொழுது விடியல் அர்த்தம் அல்ல, நம்ம வாழ்க்கையே இன்ன விடியலேன்னு அந்த அம்மா வாயால சொல்லி முடிச்சுட்டா. ஆனா இந்த நாடகம் சரியா பத்து மணிக்கு ஆரம்பிச்சு அஞ்சரை மணிக்கு முடிகிற பொழுது அதே அம்மா விடிஞ்சிருச்சு வா வீட்டுக்கு போவோம் வா. அஞ்சரை மணிக்கு பொழுது விடிஞ்சிரும். அந்த விடிஞ்சிருச்சுங்கிற வார்த்தை பொழுது விடிஞ்சதற்கு அர்த்தம் அல்ல. இந்த நாடகத்தை பார்த்த நம்ம வாழ்க்கையே நல்ல விதமா விடிஞ்சிருச்சு நம்ம வாயால சொல்லக்கூடிய வார்த்தை. அதனாலதான் இந்த நாடகத்தை வச்சு நீங்க பாக்குறீங்க, இல்லைன்னா பார்க்க மாட்டீங்க. ஒன்று தெரிஞ்சுக்கணும், இன்னைக்கு நல்ல விஷயம் சொல்றதுக்கு ஆள் இல்லை. ஒருவேளை நல்ல விஷயம் சொன்னா அதை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அந்த நிலையில நம்மெல்லாம் உட்கார்ந்துருக்கோம். இன்னைக்கு நம்முடைய கலாச்சாரம்லாம் பூமிக்குள்ள போக ஆரம்பிச்சிச்சோ அன்னைக்கே மனுஷன் வாழ்க்கை குறுகிருச்சு. இதுதான் உண்மையான விஷயம். அண்ணன் சொன்னார் பாலமரம், அதெல்லாம் தவறான விஷயம். பாலமரத்துல கட்டவே கூடாது, ஆலமரத்துல தான் கட்டணும். ஏன் ஆலமரத்துல கட்டணும்? அதுக்கு கதை இருக்கு. கதை இல்லாம நம்மளால எதையுமே செய்யல. விவரம் இல்லாம செய்வானா? ஒவ்வொன்றையும் விவரத்தோட செஞ்சான். ஆனா அந்த விவரம்லாம் அன்னைக்கு விவரமா இருக்கா அப்படின்னா சந்தேகம். அப்படிங்கிற ஒரு காரணத்தோடு அற்புதமான இடம், பெருமையான இந்த சோலை, இந்த இடத்தை பற்றி பார்க்கின்ற பொழுது இந்த இடத்தை வரையணும் அப்படின்னு மனசுக்கு ஒரு ஆசை இருந்தாலும் கூட நதியோர விஷயம் இந்த நாடகத்தை பார்க்கின்ற பொழுது.